பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. எல்லாத்துக்குங்க நம்ம இந்த சோப்புல என்ன பிஹெச் இருக்குது அப்படின்னு பார்க்கணுங்கிறது எல்லாத்துக்கும் ஆசை இருக்குதுங்க. நம்ம எளிமையா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதாங்க பார்க்க போறோம். ஆமா, இந்த சோப்பு ரெண்டும் எடுங்க. இந்த சோப்புல எடுத்து நீங்க கையில இந்த பேட்ச் டெஸ்ட் போடுங்க பார்ப்போம். இந்த பேட்ச் டெஸ்ட் ஏன் போட சொல்றோம் அப்படின்னாங்க, இந்த சோப்புல எவ்வளவு நமக்கு அரிக்கும் தன்மை இருக்குது அல்லது பிஹெச்சோட அளவு என்ன இருக்குது. பிஹெச்சோட அளவு அதிகமாக இருந்ததுன்னா அரிக்கும் தன்மை இருக்குங்க. அதனாலதான் பிஹெச் பார்க்க சொல்றாங்க. எந்த சோப்பு எந்த சோப்பா இருந்தாலும் சரி, நீங்க ஹேண்ட்மேடு சோப்பு எந்த சோப்பா இருந்தாலும் மார்க்கெட்ல வாங்கின சோப்பை இந்த சோப்பு எனக்கு சேருமா சேராதா அப்படின்னு நீங்க பாக்குறீங்க. அதை பத்தியெல்லாம் ஒன்றும் கவலை இல்லைங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து இந்த சோப்புல வந்து சும்மா கொஞ்சோண்டு போட்டுவிட்டு இந்த இதை வந்து இந்த பாருங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி போடணுங்க. இந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா பாருங்க, இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்க விட்டுருங்க. 10 நிமிஷமோ ஒரு கால் மணி நேரம் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லேசாக அரிக்கும் தன்மை இருக்கும். அந்த மாதிரி அரிக்கும் தன்மை இருக்குது அப்படின்னா அந்த சோப்புல பிஹெச் வந்து அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? சரிங்க, இதை விட அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான பிஹெச் பேப்பர் இருக்குங்க. இந்த மாதிரி பிஹெச் பேப்பரை நீங்க இந்த சோப்புல வந்து கொஞ்சோண்டு ஒரு டிராப் தண்ணி வச்சிருங்க. தண்ணியை வச்சுட்டுங்க இந்த மாதிரி தேய்க்கணுங்க. தேய்ச்சிட்டு இந்த பிஹெச்சை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இதனோட தன்மை என்னன்னு தெரிஞ்சிருங்க. பாருங்க, பிஹெச் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிஹெச்ல இந்த இதுல வந்து என்ன கலர் வந்திருக்குதுன்னு பார்க்கணுங்க. 7 to 8 இந்த ஸ்டேஜில் இருக்குது. 7 இங்க இருக்குதுங்க, 8 இது இருக்குது. இது வந்து ஒரு அக்யூரசி. இன்னும் கொஞ்சம் அக்யூரசியா வேணும் அப்படின்னா இந்த மாதிரியான டிஜிட்டல் மீட்டர் நம்ம பயன்படுத்தலாங்க. இதை விட இதுல வந்து பண்ணணும் அப்படின்னா இன்னும் அக்யூரசி அதிகமா இருக்குங்க. ஒன்றும் கிடையாதுங்க. நீங்க பாக்குறீங்க நல்லா பண்ணணும் அப்படின்னா 100% அக்யூரசி வேணும் அப்படின்னா இதை பயன்படுத்தலாங்க. இல்ல நமக்கு வந்து ஒரு 80% அக்யூரசி வேணும் அப்படின்னா இதை பயன்படுத்தலாங்க. இல்லைங்க எங்களுக்கு கம்மியா வேணும் அப்படின்னா ஒரு 50% வேணும் அப்படின்னா இதை பயன்படுத்தலாங்க. இந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய பிஹெச் எல்லாமே நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுங்க. இந்த சோப்பை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க பெல் ஐக்கானை தட்டுனுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கள் போறாமே உங்களை வந்து சேரும்.